பூமிக்கு புதிய ஆபத்து ஒன்று வந்துள்ளது. சூரிய குடும்பத்திலிருந்து பூமி வேறு இடத்துக்கு தூக்கி வீசப்படலாம் என்று ஒரு ஆய்வு முடிவுகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சூரிய குடும்பத்திலிருந்து பூமி வெளியேற்றப்படலாம் என்று சொல்லப்படுவதற்கு முக்கிய காரணம் இதனை கடந்து செல்லும் நட்சத்திரங்கள். இது சூரிய குடும்பம் முழுவதும் உறுதியற்ற தன்மையை தூண்டி பூமியை அதன் சுற்றுப்பாதையிலிருந்து வெளியே இழுத்து செல்ல வழிவகுக்கும். இதனால் பூமி அதன் சுற்றுப்பாதையிலிருந்து தூக்கி எறியப்பட்டு வேறு ஒரு கிரகத்திலோ அல்லது சூரியனுக்குள்ளேயே வீசப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இகாரஸ் இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வில் நமது சூரியனை போன்ற நிறை கொண்ட ஒரு நட்சத்திரம் 10,000 வானியல் அலகுகளுக்குள் கடந்து சென்றால் புளூட்டோவுக்கு அப்பால் நமது சூரிய மண்டலத்தின் வெளிப்புற எல்லையை குறிக்கும் ஊர்ட் மேக.